வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரங்களை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இது சும்மா ஒரு கதை மாதிரி இல்ல. ஒரு பிரம்மாண்டத்தோட ஆரம்பத்துல இருந்து அதோட இறுதி நிலை வரைக்குமான ஒரு பெரிய பயணத்தையே விவரிக்குது.
ஆமா, இது ஒரு காவியம்னே சொல்லலாம்.
தேவதூதர்களோட உருவாக்கம், அப்புறம் அவங்களோட கிளர்ச்சி, மனிதனோட வீழ்ச்சி, அதுக்கப்புறம் வர்ற மீட்பு திட்டம், கடைசியா அந்த பிரம்மாண்டத்தோட முடிவு, இப்படி நிறைய கட்டங்கள் இருக்கு.
ஆமா, இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு தர்க்கம் இருக்கு.
சரியா சொன்னீங்க. இந்த ஆய்வோட நோக்கமே அதுதான். இந்த நிகழ்வுகளுக்கு நடுவுல இருக்கிற அந்த லாஜிக்கல் கனெக்ஷனை புரிஞ்சுக்கிறது.
குறிப்பா ஆமா,
அந்த மைய கேள்வி, ஆதாம் எதுக்காக சாத்தானின் வஞ்சனையில விழ வேண்டியிருந்ததுங்கிற அந்த கேள்வி.
சரி, இத ஒவ்வொன்னா பார்க்கலாம். தொடக்கத்துல தேவதூதர்கள், அப்புறம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு, அங்கிருந்து ஆரம்பிக்கலாமா? நிச்சயமா. அந்த பரிசு தான் சுய விருப்பம், அதாவது ஃப்ரீ will.
சுதந்திரமான தேர்வுரிமை.
ஆமா, உங்க ஆதாரங்களின்படி பாத்தீங்கன்னா கடவுள் தேவதூதர்களை வெறும் இயந்திரங்களா உருவாக்கல, அவங்களுக்கு இந்த சுதந்திரத்தை கொடுத்தார். இதுதான் கதையோட மையப்புள்ளியே. அதே நேரத்துல சொர்க்கத்துல ஒரு சிம்மாசனம், அதுல எல்லா பேர்களுக்கும் மேலான ஒரு பேர் வைக்கப்பட்டிருக்கு.
ஓகே, எல்லாத்துக்கும் மேலான ஒரு பேர்.
அந்த பேரை கடவுளின் இரண்டாம் நபர், அதாவது the second person of God, ஒரு படைப்பா இந்த உலகத்துக்கு வந்து சுதந்திரிக்க போறாருனோ, அதன் மூலமா இந்த சுய விருப்பத்தோட முழு அர்த்தத்தையும் வெளிப்படுத்துவார்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
ஓ, அப்போ இங்கதான் முதல் சிக்கல் தொடங்குது. ஹெல்லல், அதாவது லூசிஃபர், அவன் இந்த அமைப்பை எதிர்க்கிறான்.
ஆமா.
அவன் பெருமை கொண்டு அந்த சிம்மாசனத்துல வைக்கப்பட்ட பேருக்கு நிகரா தன்னை உயர்த்திக்கணும்னு நினைக்கிறான். இது வெறும் ஒரு அதிகார போட்டி தானே, ஒரு பொறாம?
இல்ல, இது அதை விட ரொம்ப ஆழமானது. உங்க ஆதாரம் சொல்றபடி இது வெறும் அதிகார போட்டி கிடையாது, இது ஒரு தத்துவார்த்த கிளர்ச்சி.
அத்துவார்த்த கிளர்ச்சியா?
ஆமா, அவன் கடவுளோட அன்பை அடிப்படையா வச்சிருக்கிற அந்த சட்டத்தையே, கடவுளோட ஆட்சி முறையே கேள்வி கேட்கறான். உங்க சிஸ்டம் சரியில்லைங்கிறது தான் அவனோட வாதம்.
ஓ, நான் உங்களை விட பெரியவன்னு சொல்லல, உங்க வழி சரியில்ல, என் வழிதான் சரின்னு சொல்றான்.
கரெக்ட். இதுதான் அவனோட கிளர்ச்சியோட மையம். இதனால நிறைய தேவதூதர்கள் வந்து அவனோட வாதத்துல மயங்கி அவன் பக்கம் சேர்ந்துடுறாங்க.
அப்போ ஒரு பெரிய பிளவு ஏற்படுது.
ஆமா, விளைவு, வீழ்ச்சி அடைந்த இந்த தேவதூதர்கள் ஹாடிஸ்ல சிறைவைக்கப்படுறாங்க.
சரி, தேவதூதர்களோட இந்த கிளர்ச்சிக்கு அப்புறம் கதை பூமிக்கு நகருது. ஆதாம் உருவாக்கப்படுறார். எதுக்காக?
ஹெலில் எந்த சட்டத்தை தாக்குனானோ அந்த அன்பு கட்டளையோட உண்மையை நிரூபிக்க தான் ஆதாம் உருவாக்கப்பட்டார்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
அப்போ பூமி தான் அந்த சோதனைக்களம்.
ஆமா, ஆதாம்க்கு பூமியை நிர்வகிக்கிற உரிமை கொடுக்கப்படுது. கூடவே ஒரே ஒரு கட்டளை.
அந்த நன்மை தீமை அறியும் மரத்தோட கனிய சாப்பிடக்கூடாது.
சரியா சொன்னீங்க.
ஆனா சாத்தான் மறுபடியும் உள்ள வர்றான். அவன் ஏவாள் மூலியமா ஆதாம வஞ்சிக்கிறான். ஆதாம் ஏன் விழுந்தான்? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
இங்கதான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதி வருது. உங்க ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, ஆதாம் வந்து ஏவாள் மேல வச்சிருந்த அன்பை அவனால ஜெயிக்க முடியல. அதனால தான் அந்த கனியை சாப்பிட்டான்.
ஒரு நிமிஷம், அப்போ இது கடவுளுக்கு கீழ்ப்படிறதா இல்ல தன் துணைக்கு உண்மையா இருக்கிறதாங்கிற ஒரு பெரிய தர்ம சங்கடமா?
ஆமா, அவன் ஏவாளை இழக்க விரும்பல. அதனால அவளோட சேர்ந்து தானும் அந்த விளைவை சந்திக்க துணிகிறான்.
அடாடா, அப்போ மனிதனோட முதல் பாவம் என்பது ஒரு தவறான இடத்துல காட்டப்பட்ட அன்புன்னு சொல்லலாமா?
சொல்லலாம். ஆனா அந்த முடிவுக்கு ஒரு பெரிய விலை கொடுக்க வேண்டியிருந்தது. பூமியை ஆளும் உரிமைய ஆதாம் சாத்தான் கிட்ட இழந்துடுறான்.
ஓகே, இப்போ எல்லாமே இழந்த மாதிரி தெரியுது. மனிதன் தோத்துட்டான், பூமி எதிரியோட கண்ட்ரோல்ல இருக்கு. இதுக்கப்புறம் எப்படி ஒரு மீட்பு திட்டம் வகுக்கப்படுது?
முதல்ல ஒரு தற்காலிக தீர்வு. மிருகங்களோட ரத்தத்தால ஒரு முதல் உடன்படிக்கை செய்யப்படுது.
ஒரு நிழலாட்டம் மாதிரி.
ஆமா. அப்புறம் பல காலத்துக்கு பிறகு ஒரு வழிகாட்டியா நியாயப்பிரமாணம், அதாவது சட்டங்கள் கொடுக்கப்படுது. ஆனா உண்மையான தீர்வு
அது கடவுளின் இரண்டாம் நபர் ஒரு புதிய ஆதாமா மனிதனா வரதுல தான் இருக்கு.
கரெக்ட். அவர் வந்து கடவுள் உண்மையிலே எப்படிப்பட்டவருங்கிறத படைப்புகளுக்கு தெளிவா காட்டுறார்.
இது சிலுவை மரணத்துல உச்சக்கட்டத்தை அடையுது. ஆதாமோட பாவங்களுக்காக அவர் தன்னையே பலியா கொடுக்கறாரு.
ஆமா, ஆனா இது வெறும் பலி மட்டும் இல்ல. இது ஒரே நேரத்துல பல விஷயங்களை நிரூபிக்குது.
கடவுளோட அன்பையும் நீதியையும்.
ஆமா, அவரோட ரத்தத்தால ஒரு புதிய உடன்படிக்கை நிறுவப்படுது. அது மட்டும் இல்லாம அவர் மரணத்தை வென்று உயிர் தெழுகிறார்.
இது ரொம்ப முக்கியம். இதன் மூலமா அவர் முதல் கனி, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்ஸ் ஆகிறார்.
ஆமா, ஒரு பெரிய அறுவடையோட முதல் அடையாளம். இதன் மூலியமா அவர் படைக்கப்பட்ட எல்லாத்தையும் சுதந்திரிச்சு அந்த எல்லா பேர்களுக்கும் மேலான பெயரை பெறுகிறார்.
ஹெல்லல் அடைய நினைச்சத இவர் தியாகத்தின் மூலமா அடையறார்.
சரியா சொன்னீங்க.
சரி, அவரோட உயிர்த்தெழுதலுக்கு பிறகு என்ன நடக்குது? உங்க ஆதாரம் பரிசுத்த ஆவியோட வருகை அப்புறம் விசுவாசிகளோட பங்கு பத்தி சொல்லுது.
பரிசுத்த ஆவி வந்த பிறகு விசுவாசிகளும் முதல் கனிகள் ஆகுறாங்க. அவங்க வந்து மரணம் வரைக்கும் கடவுளையும் சக மனிதர்களையும் நேசிக்கிறாங்க.
அப்ப அவங்க வாழ்க்கை மூலமா ஹெலல் சொன்ன அந்த பொய்ய உடைக்கிறாங்க.
ஆமா, இப்படி ரத்த சாட்சியா மரிக்கிறவங்களோட எண்ணிக்கை நிரம்பும் போது ஏழாம் எக்காளம் ஊதப்பட்டு முதல் உயிர்த்தெழுதல் நடக்குது. இது கடவுளோட கட்டளை உண்மையானதுதான்னு சந்தேகத்துக்கு இடாம நிரூபிக்குது.
ஓகே, இந்த சாட்சியம் முடிஞ்சதும் நிகழ்வுகள் ரொம்ப வேகமா இறுதி தீர்ப்பு நோக்கி போகுது.
ஆமா, பூமியில 7 வாதைகள் ஊற்றப்படுது. அதுக்கப்புறம் சாத்தான் 1000 வருஷம் பாதாளத்துல அடைக்கப்படுறான்.
இந்த 1000 வருட காலத்தை ஓய்வு நாள் அல்லது 1000 வருட அரசாட்சின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, ஆனா அந்த 1000 வருஷம் முடிஞ்சதும் சாத்தான் கொஞ்ச காலம் விடுவிக்கப்படுவான்.
மறுபடியுமா?
ஏன்?
இதுதான் சுயவிருப்பத்துக்கான கடைசி சோதனை. அவன் மறுபடியும் மக்களை வஞ்சிப்பான். ஆனா கடைசியில வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு நடக்கும்.
கிரேட் ஒயிட் த்ரோன் ஜட்ஜ்மெண்ட். அதுல என்ன நடக்கும்?
அதுல பாவத்தோட சம்பந்தப்பட்ட எல்லாமே, மரணம், ஹாடிஸ் உட்பட எல்லாமே நெருப்பு கடல்ல தள்ளப்படும்.
அப்போ பாவம்ங்கிறதே பிரபஞ்சத்திலிருந்து முழுமையா அழிக்கப்படுது.
ஆமா. அதுக்கப்புறம் நீதியுள்ள படைப்புகளும் தேவதூதர்களைப் போன்ற நிலையை அடைந்த மனிதர்களும் என்றென்றும் வாழ்வாங்க.
ஆக ஒரு தேவதூதனோட பெருமையில ஆரம்பிச்ச ஒரு பிரபஞ்ச கிளர்ச்சி, மனிதனோட வீழ்ச்சி, சிலுவை மூலமா ஒரு தெய்வீக மீட்பு, கடைசில பாவம் முழுமையா அழிக்கப்பட்டு எல்லாமே மீட்டெடுக்கப்படுது. இது ஒரு முழுமையான சுழற்சி.
ஆமா. ஆனா உங்க ஆதாரம் கடைசியில நம்ம சிந்தனையை தூண்டுகிற ஒரு விஷயத்த சொல்லுது.
என்னது?
மகன், அதாவது கடவுளின் இரண்டாம் நபர், இந்த மீட்கப்பட்ட படைப்பை திரும்பவும் தந்தை கிட்ட ஒப்படைப்பார்னு சொல்லுது. ஆனா அதே நேரத்துல மகன் வந்து காலத்தை கடந்தவர்னு சொல்லுது.
இது ஒரு சுவாரஸ்யமான புதிர்.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. காலத்தை கடந்த ஒருத்தரோட பார்வையில தொடக்கமும் முடிவும் கொண்ட இந்த முழு காவியமும், இந்த படைப்பு, வீழ்ச்சி, மீட்பு, இறுதி தீர்ப்பு, இதெல்லாம் எப்படி தோன்றும்?
அது ஒரு நீண்ட வழியான பயணமா தெரியுமா, இல்ல ஏற்கனவே முடிஞ்சுவிட்ட ஒரு கணமா தெரியுமா? இது நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒன்று.